நவகிரகங்களில் மற்ற கிரகங்களை விட சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் பயம் வரதான் செய்கிறது. இவர் கஷ்டங்கள் மட்டும் தரக்கூடியவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜோதிட வாக்குப்படி சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்றும் சொல்லும் அளவிற்கு அருளையும் நன்மையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். பல நன்மைகளை தரக்கூடிய சனி பகவானை எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோ மூலமாக முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலன்கள் தரும் சனி பகவான் சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி மனதார வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் உள்ள கஷ்டங்களையெல்லாம் தகர்த்து நம் செய்யும் காரியத்தில் வெற்றி தருவார். சனி பகவானை வழிபடும் போது ஒரே இடத்தில் நின்று வழிபடவோ அல்லது அவருக்கு முன் நின்று நேருக்கு நேராக வழிபடவோ கூடாது. அதே போல விழுந்தும் கும்பிடவும் கூடாது. அவரை பக்கவாட்டில் நின்று அவரின் பாதத்தை பார்த்துத்தான் வணங்க வேண்டும். அவரின் முகத்தை அதிக நேரம் பார்த்தும் வணங்கவும் கூடாது. அவரை வழிபடும் நேரத்தில் சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து சனி பகவானை வணங்கினால் சனி பகவானுக்கு கோபத்தை ஏற்படுத்திவிடும். இதனால் கருப்பு அல்லது நீல நிற ஆடைகளை அணிந்தே சனி பகவானை வழிபட வேண்டும். அடுத்ததாக சனி பகவான் மேற்கு திசைக்கு உரியவர் என்பதனால் அவரை மேற்கு நோக்கி நின்று தான் வழிபட வேண்டும். சனி பகவான் கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி தருவதாக இருந்தால் இரும்பு பாத்திரத்தில் வைத்து தான் கொடுக்க வேண்டும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி தருவதை தவிர்க்கப்பட வேண்டும்.